meezantv-யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். Ganemulla sanjeewa கொலை செய்த ஆயுததாரிக்கும் அதை திட்டமிட்டவர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவருக்கும் இடையில வாட்ஸ்அப் சட் இடம்பெற்றிருக்குது அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ள. அதை போலீசார் இப்ப வெளியிட்டு இருக்கிறாங்க. கடந்த சில தினங்களாக தினந்தோறும் ஒவ்வொரு சுட்டுச் சம்பவங்கள் நடந்து முடிஞ்சது. அரசு இந்த விஷயங்களை எப்படி கையாள போகுதோ, என்ன வகையான திட்டங்கள் அரசு வகுத்திருக்குது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தான் இன்றைய இந்த காணொலி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, முதல்ல இந்த சஞ்சீவைய படுகொலை செய்ததனுடைய ஆயுததாரி, இதை திட்டமிட்டவர் என்று சொல்லப்படுகின்ற கொமோண்டோ சலிந்த இருவருக்கும் இடையில இடம்பெற்ற செட் இப்போது வெளியே வந்திருக்குது. முதல்ல கொமோண்டோ சலிந்த என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ வேலை செய், வெளியே எல்லாம் சரிதான், பயப்பட தேவையில்லை, சுடு, எல்லாம் சாதகமாக உள்ளது, பயப்பட வேண்டாம், சுடு. சமீர தில்ஷான், உள்ளே பிரச்சனை இல்லையே, நான் உள்ளே தான் இருக்கிறேன். கொமோண்டோ சலிந்த, எதுவும் இல்லை, நீ ரெடியாக சுடுவதற்கு முடித்தே விடு சோழிய, எல்லாம் சரியாக இருக்குது. சமீர தில்ஷான், அப்படியானா போலீசார்? கொமோண்டோ சலிந்த, எல்லாம் சரியாக உள்ளது, நீ வேலையை சரியா செய். சமீர தில்ஷான் கொமோண்டோ சமிந்தவுக்கு ஒரு கோல் பண்ணி இவன் இறந்து விட்டானா என்று கேட்டான். இறந்து விட்டான் என்று பதில் கூறுறார். கொமோண்டோ சலிந்த, அருமை, நீ என் உயிர். சமீர தில்ஷான், ஏன் இப்படி சொல்றீங்க? நீங்க தான் எனக்கு உணவளித்து தந்தை போல் கவனித்தீர்கள், நீங்கள் என் உயிர். சகோதரி இன்னும் அங்கேதான் இருக்கிறாள், நான் இங்கே இருக்கிறேன். இப்படி அந்த செட் முடியுது. அந்த ஒரு விஷயம் பக்கா பிளேனோட நடந்து முடிஞ்சது தான் இப்போதுக்கு போலீசாருக்கு முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்குது. சரி, இந்த கேஸ்ல மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் கொமோண்டோ சலிந்த என்ற ஒரு விஷயம். அப்படியான ஒருவர் இதை திட்டமிட்டு பசந்தாக கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. சரி, அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த சில தினங்களாக ஒவ்வொரு நாளும் பஞ்சம் இல்லாம ஒவ்வொரு ஷூட்டிங் கேஸை நாங்க பார்த்தோம். அதுல பதினெட்டாம் தேதி மித்தனிய பகுதியில வந்து ஒரு தந்தை மூத்த மகனை ஒரு கடையில இறக்கி சாப்பாடு வாங்கண்டு நிப்பாட்டிட்டு நிறுத்தி வச்சுட்டு அவருடைய ஒன்பது வயது மகனையும் இன்னொரு ஆறு வயது மகளையும் ஏற்றி கொண்டு பயணிக்கிற சந்தர்ப்பத்துல திடீரென பாதையில வச்சே இந்த சின்ன குழந்தைகள் என்று கூட பார்க்காம அந்த ஒரு மனிதரை பாதையிலே கொண்டு அந்த குழந்தைகளும் இறக்குற மாதிரி அந்த சம்பவம் ஒன்றை நாங்க பார்த்திருந்தோம்.
இவர் வந்து தங்கல்ல கஜ்ஜா என்று சொல்லப்படுகின்ற ஒருவர். இவரை ஏன் சுட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி இப்போது பேசப்படுது. இவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னால சமுதித்த என்ற ஊடகவியலாளரோடு ஒரு இன்டர்வியூல கலந்து கொண்டிருந்தாரு. இந்த சந்திப்புல அவர் சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் வசிக்கிறவன், சிறு பிராயத்திலிருந்தே மஹிந்த ராஜபக்ஷக்களுடைய அரசியலுக்காக வேண்டி எதெல்லாம் செய்ய வேணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சவங்க அப்படின்னு சொல்லி ராஜபக்ஷ குடும்பங்களை பத்தி அவர்களுடைய பல்வேறு குற்றச் செயல்களை புட்டு புட்டாக வைக்க ஆரம்பிச்சாரு இந்த மனுஷன். அந்த ஒரு விஷயத்துல அவர் சொன்ன உச்சபட்ச வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுடைய சாபம் அவர்கள் தான் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லி இருந்தாரு. இதை யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க, பயம் இல்லாம நான் சொல்லுகிறேன் என்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லி இருந்தாரு. சொல்லிட்டு அதே சந்தர்ப்பத்துல அவர் வந்து இவர்களுடைய அரசியலுக்காக எல்லா வகையான மோசமான செயல்களையும் செய்தவர்கள் செய்கின்ற மனோநிலையில் நாங்கள் இருந்தோம், இதையொட்டி வெட்கப்படுகிறோம் என்றெல்லாம் அவர் அந்த ஒரு நேர்காணல்ல சொல்லி இருந்தாரு. ஏதோ ஒரு வகையில பதினெட்டாம் திகதி பாதையோரமாக பயணிக்கிற இந்த சந்தர்ப்பத்துல இவரும் சுட்டு கொல்லப்பட்ட சம்பவத்துல இப்போது போலீசார் கண்டுபிடிச்சிருக்க விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டி ஐம்பத்தி ஆறு ராக துப்பாக்கியை வச்சுதான் இந்த ஒரு மேடர் நடந்திருக்குது. இதுக்கு பின்னால ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருக்குது. இது இத்தோட முடிஞ்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. கொட்டாஞ்சேனையில சசிகுமார் என்ற ஒரு வர்த்தகர், ஒரு தமிழ் வர்த்தகர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துல உடனடியாக இரண்டு மணித்தியாலத்துக்குள்ள இரண்டு குற்றவாளிகளை ஆஹ் கைது செஞ்சு சீன் விசிட்டுக்காக கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போற சந்தர்ப்பத்துல அவர்களுடைய ஆயுதத்தை பறிச்சு போலீசாரை சுடுவதற்கு எத்தனிச்ச போது பதிலுக்கு போலீசார் சுட்டதுல அந்த இடத்துல அந்த இரண்டு பேரும் இறந்து போற மாதிரி சம்பவமும் பதிவானதை நாங்க பார்த்தோம். இங்க இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டு குற்றவாளிகள் போலீசாரோட ஆயுதத்தையே எடுத்து அவர்களை சுட நினைச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. அப்படியாக இருந்தா இதுல இருக்கிற பலமான சந்தேகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதற்காக இந்த குற்றவாளிகள் ஹேண்ட்கப் போடல? ஒரு ஆயுதத்தோட சம்பந்தப்பட்டவங்க, ஒரு கொலையோட சம்பந்தப்பட்டவங்க, பாத்தாளோக்கு குழுவோட சம்பந்தப்பட்டவங்க என்று இருந்தா இவங்களை ஒரு சாமானிய மனிதன் மாதிரி ஏன் ஹேண்ட்கப் போடாம கொண்டு சென்றாங்க அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியும் இங்க இருக்குது. அதே போல பமுனுகம என்ற ஒரு பிரதேசத்துல இருபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபன் திடீரென வெளியில் கூட்டிச் செல்லப்பட்டு முட்டங்காலில் வைக்கப்பட்டு அப்படியே சுட்டு அப்படியே தப்பி ஓடுகின்ற அந்த கொலையாளி ஆயுதத்தோடு ஓடுகின்ற சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல பார்க்க முடிஞ்சது. இப்படி நாட்டுல ஒவ்வொரு நாளும் பல்வேறு குற்றச் செயல்கள் நடக்கிறத பார்க்க முடியுது. இப்ப அரசுக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் அரசனுடைய கட்டுப்பாட்டை மீறி நடக்குதா, இந்த பாத்தாள உலக குழுவினர் அரசுக்கு ஒரு மிரட்டல விடுறாங்களா அப்படின்ற சந்தேகமும் இருக்குது. அப்படி இல்லைன்னா குட்டையை குழப்பி மீன் பிடிக்கிற அப்படின்ற சங்கதி போல எதிர்கட்சி சார்ந்த உறுப்பினர்கள் இந்த ஒரு விஷயத்தை பலவீனமான அரசு, தேசிய பாதுகாப்புக்கு இது ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு அரசியலை செய்ய நினைக்கிறாங்களா? காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, Ganemulla sanjeewa கொலை செய்யப்பட்டு பத்து நிமிஷத்துல வந்து நாமல் ராஜபக்ச பாராளுமன்றத்துல இது குறித்து பேசினதுல அவர் சொன்ன ஒரு விஷயம் தான், தேசிய பாதுகாப்பு பலவீனமாகிவிட்டது அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. ஜஹரானுடைய ஒரு பிரச்சனை நடந்து முடிய ஒரு பத்து பதினைந்து நிமிஷத்துல கோட்டபாய ராஜபக்ச வெளியே வந்து சொன்ன ஒரு விஷயம் தான், தேசிய பாதுகாப்புக்கு சவால் வந்தாச்சு, அது பலவீனமாகியாச்சு, நாட்டை எங்கட கையில தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு நாடும் ஒப்படைக்கப்பட்டது. இந்த ஒரு விஷயமும் இதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் சார்ந்த விஷயங்கள் நகருதா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியும் இருக்குது. காரணம், ஒரு முஸ்லிமுடைய பேரும் அதில் அடிபட்டதுனால இப்படியான பல்வேறு சர்ச்சைகளை இந்த ஒரு விஷயம் கிளப்பியிருக்கிறது என்பது நமக்கு தெரியுது. இப்ப அரசு அரசு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆரம்ப கட்டத்துல சொன்னாரு, தேசிய பாதுகாப்புக்கு இது ஒரு பிரச்சனையாக இல்லை. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாத்தாள உலக கோஷ்டியினர் அவனுங்குள்ள அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. அப்படியாக இருந்தா அரசுடைய நிலப்பாடு இப்போதைக்கு பாத்தாள உலக குழுவினர் அவங்களுக்குள்ள குழம்பிட்டாங்க, எனவே அவங்க அடிச்சுக்கட்டும், எனவே இதுல ஏதாவது ஒரு முடிவு வரட்டும் அப்படின்னு அரசு பார்த்து கொண்டிருக்குதா அப்படின்ற கேள்வி நமக்கு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில நேரங்கள்ல சில குற்றவாளிகளை வெளிநாட்டுல இருந்து நாட்டுக்கு கொண்டு வந்து பல வருஷங்கள் தடுப்பு காவல்ல வச்சு விசாரணைகள் நடத்தி ரிமாண்ட் பண்ணி வழக்கு போட்டு அதுக்கு பிறகு பிணக்கடிச்சு வெளியில் வந்து அவங்க சாட்சிகளை அச்சுறுத்தி சாட்சிகளை இல்லாமலாக்கி அதுக்கு பிறகு அவங்க விடுதலையாகி வந்து மீண்டும் வெளிநாடு போற கல்ச்சர் சுத்தி சுத்தி காலாகாலம் நடக்கிறதுனால இப்போது அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிற ஒரு கலாச்சாரம் நடக்குது. அது எங்க போய் முடியுது என்பதை பார்த்துக் கொள்வோம் என்ற ஒரு விஷயத்தை தான் இந்த அமைச்சர் சொல்லாமல் சொன்னாரா என்ற கேள்வியும் நமக்கு முன்னே வந்து நிக்குது. என்னதான் இருந்தாலும் உண்மையிலே அரசு இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்கிறது தெரிஞ்சு, ஒருவேளை இவன் இருந்தால் நமக்கு பிரச்சனை, அவன் இருந்தால் அவனுக்கு பிரச்சனை, அவன் அரெஸ்ட் பண்ண அவன் காட்டி கொடுப்பான் என்ற சில விஷயங்களை அவங்க புரிந்ததுனால என்னவோ ஒவ்வொருத்தரை போட்டு முடிச்சிருவோம், நம்ம தப்பிக்கலாம் என்ற ஒரு நோக்கத்துல இது செய்யப்படுதா, அல்லது உண்மையிலேயே ஒரு தேசிய பாதுகாப்பு பிரச்சனையை காட்டினால் மக்கள் மனது மாறி எனவே நாடு ஒரு மோசமான இடத்துக்கு போகுது என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதா என்ற பல்வேறு விஷயங்கள் இப்ப சந்தேகமாக தொக்கி நிற்கிறத பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் அரசு இந்த ஒரு விஷயத்தை கச்சிதமாக செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போதைக்கு வெளியில் வந்திருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஊடக மாநாட்டை பாதுகாப்பு துறையினர் முன்னின்று நடத்திருக்கிறாங்க. ஐம்பத்தி எட்டு திட்டமிட்டு குற்றங்களை செய்கின்ற குழுக்கள் இயங்குவதாக இனம் கண்டிருக்கிறாங்க. இதனுடைய நெட்வொர்க்ல ஆயிரத்தி நானூறு பேர் இருப்பதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆரம்பிச்சதுல இருந்து இதுவரைக்கும் பதினேழு சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்குது. அதே போல ஒரு ஐந்து கூரிய ஆயுதங்களால தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கண்டறியப்பட்டிருக்குது. இந்த சம்பவங்கள்ல போலீசாரும் இராணுவத்தினரும் இணைந்து சில குற்றங்களை செய்ததாகவும் இனம் கண்டிருக்கிறாங்க. அதனால அரசு ஒரு முடிவுக்கு வந்திருக்குது. அது இராணுவத்தில் இணைந்து கொண்டு பயிற்சிகள் பெற்றவர்கள் அல்லது பாதுகாப்பு படையில் சேர்ந்து கொண்டு பயிற்சி பெற்று சட்டவிரோதமாக அந்த பணியிலிருந்து வெளியில் சென்று திட்டமிட்ட குற்றங்களில் யார் ஈடுபடுகிறார்களோ அவர்களை உடனடியாக கைது செய்து சட்டத்திற்கு முன் நிறுத்துவதற்கான ஏற்பாட்டினையும் புதிய ஒரு செயற்திட்டமாக அரசு அறிவிச்சிருக்கிறது. வரவேற்கத்தக்க விஷயமாக meezantv பார்க்குது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் என்னன்னு ஒரு பட்டியலை சொல்லியிருக்கிறாங்க. அதுல முதலாவது பதிமூணு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், பதிமூணு ரிவால்வர்கள், இருபத்தி ஓரு கை துப்பாக்கிகள், எழுநூத்தி ஐநூத்தி பன்னிரெண்டு போர் துப்பாக்கிகள், எட்நூத்தி ஐந்து உள்ளூர் துப்பாக்கிகள், பிற துப்பாக்கிகள் நான்கு. துப்பாக்கிகள் குறித்து யார் தகவல் தராங்களோ அவங்களுக்கு பணப்பரிசுகளும் தருவதாக அரசு அறிவிச்சிருக்கிறது. நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பாரிய ஒரு பொறுப்பும் அழுத்தம் அரசுக்கு இருக்கு என்பது தெரிகிறது. எனவே நிச்சயமாக இந்த அரசு இதுக்கு ஒரு முடிவு கட்டும் என்பதுதான் மக்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கிறது. நமது பொருளாதாரத்தில் மிக முக்கியமான பங்களிப்பு செய்வது டூரிசம். ஒரு ஆயுத குழு உருவாகியாச்சு, பாதுகாப்புக்கு பிரச்சனை அப்படியாக இருந்தால் நிச்சயமாக இந்த டூரிசம் வீழ்ச்சடைவதற்கான மிக முக்கியமான காரணமாக இந்த ஆயுத கலாச்சாரம் இருக்கும் என்பது மீசான் டிவியினுடைய பார்வையாக இருக்கும். இந்த டொலர்ஸ் பற்றாக்குறை என்பது நமது நாட்டில் எப்படியான விளைவுகளை உண்டு பண்ணியது என்ற ஒரு விஷயத்தை கண்ணால் பார்த்து கடந்து வந்தவர்கள். எனவே இந்த விஷயத்தில் நிச்சயமாக அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்பது மீசான் டிவியினுடைய ரிக்வஸ்டாகவும் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்பிரிக்கா நாடு இன்னைக்கு வந்து ஒரு குட்டிச்சுவராக இருப்பதற்கான காரணம் பாத்தாலோக்க குழுக்களுடைய ஆயுத கலாச்சாரமும் அதே போன்று போதை வஸ்துக்கள் விற்பனையும் இப்படியான கலாச்சாரங்கள் உருவானதுனால அந்த நாடுகளுடைய வளங்களை கூட அவர்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்கு சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்ததுனால அந்த நாடுகள் இன்னைக்கு வளமற்றதாக இருக்கிறதையும் ஒரு வறுமை கோட்டில் வாழ்கிற நாடுகளாக மாறியதுக்கான பிரதானமான காரணம் இதுவாக இருக்கும். எனவே இது துளிர் விடுவதும் வளர்வதும் நாட்டுடைய எதிர்காலத்திற்கு உகந்தது அல்ல என்பதை நாம் புரிந்து பொறுப்போடு அரசு நடக்க வேண்டும். இதை நிச்சயமாக கூடிய சீக்கிரம் அரசு முடிவுக்கு கொண்டு வரும் என்ற நம்பிக்கையோடு, அது மட்டுமல்ல, சமுதித்த என்ற ஊடகவியலாளருடைய அந்த அவருடைய இன்டர்வியூல கலந்து கொண்ட நான்கு பேர் கடந்த காலங்களில் திட்டமிட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் தங்கல்ல கஜ்ஜா. இதற்கு முன்னால் ஒரு பிஹெச்ஐ, ஒரு டாக்டர் உணவு சம்பந்தமான சில விஷயங்களை வெளியே சொல்லியிருந்தாரு. அந்த வகையில அந்த ரெண்டு பேரையும் யாரோ போட்டுட்டாங்க. அதே போல அதுக்கு முன்னால் ஒருவரையும் அவருடைய இன்டர்வியூல கலந்து கொண்ட ஒருத்தரையும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவத்தினால இப்போது இந்த ஊடகவியலாளருக்கு எம்எஸ்டி பாதுகாப்பு நான்கு பேர் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. வரவேற்கத்தக்க விஷயம். ஊடகவியலாளர் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்கள் தான் உலகத்துக்கு உண்மையை சொல்லுகின்றவர்கள். எனவே அரசு அனைவருடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த வேண்டும். கூடிய சீக்கிரம் நாடு அமைதியான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.